சோதி மதிவதனை சாதி மலரை சூடி. சோதி மதிவதனை சாதி மலரை சூடி. சோதி மதிவதனை சாதி மலரை சூடி. நான் சுந்தர தோழியன பெண்ணு மது வரேன். சுந்தர தோழியன பெண்ணு மது.
எப்படி?
கோமாளி அண்ணா, என் பேருதான் சுந்தர தோழி பெண் தெரிந்தாயா?
உன்னுடையதான் சுந்தர கோழிப்பெண்.
ஏ தோழி பெண்ணு.
தோழிப்பெண்.
அடியே கண்ணம்மா, என் சுந்தரதானை கூட்டிட்டு வர சொன்னிய, கூட்டிட்டு வந்துட்டியா?
என்னம்மா? உன் போயிட்டு வந்துட்டுமா.
எங்க?
அருமையாச்சுமா.
என்னத்த?
துணிமா.
சரி அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கிற.
உங்க சாணி அம்மா வந்துக்குது பாரு, சாணி அம்மா.
அப்படி இருந்தாலும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயாவாகிய இளங்கோவன் ஆசிரியார் கொடுக்கப்பட்ட காஞ்சனா 100 யாருக்காக தெரியுமா?
100 யாருக்காக?
இந்த குப்புசாமி ஒடியார் பேரை சொல்லி என் வேடத்தை பாராட்டி நான் போட்டது வேஷம்.
ஆ ஆமா. ஆ
வேஷம்
அந்த இளங்கோவன் ஆசிரியார் கொடுத்தது ரொம்ப பாசம்.
ஆ
பாசம்.
பாசத்துக்காக நேசித்து கொண்டு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
அண்ணன் தம்பி ஹரி ராமர் போலவும் அக்கத்தங்க சீதா பிராட்டி போலவும் ஒன்று கொடுக்க அந்த குப்புசாமி ஒடியார் அருள் பற்றி ஆசிகள் கூடி அவங்க வீட்டுல கெட்ட பிணியெல்லாம் நீங்கி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க
மலர்மங்க மகாலட்சுமி குடியிருந்து வாழ வேண கோடிக்காலம் என்று ஆண்டவன் அபராதி நாமாஜெயம்.
ஆமா.
உங்க சாணி அம்மா வந்துச்சு பாருமா,
அக்கா,
அப்படி இருந்தாலும்
சாணி அம்மா.
ஆ
இருடா டேய்.
கோவம் எங்க வருதா?
ராணியம்மா.
அப்படி இருந்தாலும்
அம்மா
உனக்கு உன்னை வச்சுட்டு இருக்கிறதுதான் தோழி வச்சுட்டு இருக்கிறேன். உனக்கு என்னடா வேலை?
என்ன வச்சுட்டு இருக்கிறியா?
உன்னை வச்சுட்டு இல்ல, உன்னை வைக்கிறதுக்கு தான் உங்களை வச்சுட்டு இருக்கிறேன்.
சரிம்மா.
உன் சாமானத்தை வச்சு அமர்த்தி உட்காரு போ.
சாமானத்தை.
ஆமா.
சரிம்மா.
அப்படி இருந்தாலும் அம்மா, நான் கொஞ்ச நேரம் பஞ்சாணி மத்தியில படுத்து உறங்க வேண்டும்.
அம்மா. ஆ
எனக்கு தாலாட்டு நீ பாடுவாயா?
ஆ
பாடு வாயா.
அம்மா, நீங்க தோல் வாய்தாம்மா இருக்க.
பாடுமா, பாடாது.
அது நான் சொன்ன டயலாகடி கன்றவாளி.
அப்படியே ஆகட்டும்மா. ஆ
போடு பெட்டு. அம்மா
அம்மா பொண்ணு நாயகமே, உனக்கு மாலை வரும், உனக்கு சேலை வரும், உனக்கு தாய் விட்டு சீதனம் வரும். அம்மா மாலை அருந்து போய்விடும். நான் அசுருவாக பேசுகிறேன். அம்மா பொண்ணு நாயகம், உனக்குமா.
ஐயோ சுந்தரபாலி, அம்மா அம்மா, ஐயோ
அம்மா, ராணியம்மா, அம்மா, என்னம்மா ஆயிட்டு? என்னம்மா ஆயிட்டு? அம்மா, அம்மா, என்னம்மா ஆயிட்டு?
அம்மா, நான் பஞ்சானி மத்தையில படுத்து வாரங்கம் போதா. அம்மா சுந்தரா, அடியே அதிரிவா கீழுக்கு பட படன்னு உரைத்ததானியா சுந்தரா.
அம்மா,
அண்ணன் தம்பி மார்களுக்கு அம்மா
அம்மா.
அம்மா நாற்பது தான் நேருமா, எங்க பாவம் வந்து சேருமா?
அம்மா.
என் தாய் தந்தை மார்களுக்கு
அம்மா. அம்மா.
அதே தவறு வந்து நேருமா, அந்த பாவம் வந்து சேருமா? ஆனால் கேள்படி சுந்தர கேளு,
அம்மா.
பஞ்சாணி மத்தியிலே படுத்து உறங்கும் போதும் அசுரி வாகானப்பட்டது.
அம்மா. ஆ
தாய் தந்தை மார்களுக்கு நாளை படுகளத்திலே மாலை சீரு கோடி
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வரி என்று சொன்னதடி அம்மா. காதல் படபடன்னு வரித்தது.
அப்படியா?
என் தாய் தந்தை மார்களுக்கு எதுவும் தவறு வந்து நேருமோ, ஆபத்து நேருமோ, என் அண்ணன் தம்பி மார்களுக்கு ஆபத்து வந்து நேருமோ, ஒண்ணுமே தெரியலடி அம்மா.
ஆ ஆ ஆ.
எம்மா இருந்தாலும் பக்கத்திலே நானும் தாதி பெண்ணே இருக்கிறேன்.
அம்மா.
ஆமா
அந்த சுந்தர தோழி நான் பக்கத்தில் இருக்கும்போது அந்த அசுரவாகப்பட்டது எனக்கும் துரோகம் செய்து விட்டது.
சரி,
ஆனா பக்கத்துல இருக்கும்போது அது எனக்கு அந்த சொன்ன சொல்ல எனக்கு காதுக்கை கேட்கலையம்மா, கேட்கவில்லையே.
உனக்கும் கேட்கலையா? என் காதுக்கு செவிக்கு கேட்டது அடி அம்மா.
இருந்தாலும் இருந்து இன்னும் பக்கத்துல போட்டு பஞ்சனியில் இந்த பஞ்சனி விட்டுரு, பக்கத்து பஞ்சனியில் போய் படுத்து பார்க்கும்.
அப்படியா அம்மா?
அப்படியாம்மா? அம்மா.
அந்த பஞ்சானி மத்தையில அம்மா படத்தை நல்லா வரங்க அம்மா. ஏ சுந்தரா,
ஆயுது கோடி வரணும் என்ன காரணம்? பணம் கட்டு போறா இல்லையா? அதனால
அம்மா.
பஞ்சானி மத்தியில படுத்து உறங்கின்ற நேரத்திலே என் அனுமதி இல்லாத இந்த மாலைக்கு அரணா வந்தா என் உத்தரவு இல்லாத உள்ளார சேர்த்த கூடாது.
ஆ. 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 ஆ.
ஆமா ஆமா.
பஞ்சானி மரத்துல நான் படுத்து உறங்குறேன்.
சரி.
ஆமா.
மகா ஜாக்கிரதையோடு கேட்டுல நீ காவல் இருக்க வேண்டும்.
ஆ. அப்படியே ஆகட்டும்மா.
ஆகட்டும் முடியுமா?
அது.
வாங்க வாங்க.
என்ன வேலை?
என்னமாமா?